அருள்மிகு நாகேஸ்வரர் திருக்கோயில் கும்பகோணம். மூலவர் நாகேஸ்வரர் நாகநாதர், அம்மன் தாயார் பெரியநாயகி புருகன் நாயகி. தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் மகாமக குளம், சிங்கமுக தீர்த்தம், கிணறு. புராண பெயர் திருக்குடந்தை கீழ்கோட்டம். ஊர் கும்பகோணம். மாவட்டம் தஞ்சாவூர். மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. தேவாரப் பாடல் பெற்ற இத்தலத்தில் சுயம்பு மூர்த்தியாக இறைவன் அருள் பாலிக்கிறார். சித்திரை பதினோரு, பன்னிரண்டு, பதிமூன்று தேதிகளில் சூரிய ஒளிலிங்கத்தின் மீது படுவது சிறப்பாகும். திறக்கும் நேரம். இக்கோயில் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை. சகல நோய்கள், மரணத் துன்பம் அகலவும் ராகு கால வேளையில் இங்குள்ள உமையொரு பாகனை வழிபட்டால் பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவர். நேர்த்திக்கடன். வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பக்தர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்தும் புத்தாடைகள் அணிவித்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை. உயரமான ஆவுடையாருடன் சிறிய பாணத்துடன் நாகேஸ்வரர் காட்சியளிக்கும் இத்தலம் ராகுதோஷம் நீங்கவும் திருமணம் மற்றும் மகப்பேறு கிட்டவும் உதவும் முக்கிய பரிகாரத் தலமாக விளங்குகிறது. தல வரலாறு. நாகங்களின் தலைவனான ஆதிசேஷன் பூமியை தாங்கும் பலம் பெற கும்பகோணத்தில் அமுத கும்பத்திலிருந்து வில்வம் விழுந்த இடத்தில் லிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார்.